கெஸிங் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் சி போர்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். அதே போல் பிசிக்கு பொறுத்த வரைக்கும் ஏசிக்கு பொறுத்த வரைக்கும் வின் பண்ணிக்கிறோம். அதே போல் ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று தரமான அதிரடியான கெஸிங் கொடுத்துருக்குறோம். லக்கி வின் லாட்டரி கணிப்பு சைபர் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லக்கி வின் லாட்டரி கெஸ்ஸிங் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கெஸ்ஸிங் பதினொன்று முப்பது ஏஎம். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு நாலு. ஏபிசி பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஏழு நாலு எட்டு மூணு ஆறு. ஏபிசி பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தெட்டு அறுபத்தொன்பது நாற்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பது அறுபது. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.